செலவு பண்ணுவீங்க. ஒரு Hadhees கிதாபு, ஒரு வாழ்க்கை நெறி, அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு பேசுனது என்ன? அது Hadhees னா என்ன? அதை புஸ்தகத்தை செலவழிக்கிறீங்களே. ஒரு வருஷத்துக்கு நீங்க வாங்குற வார மாத பத்திரிகைக்கு செலவழிக்கிறதா 1000 புகாரி வாங்கலாம். அவ்வளவு செலவு பண்றீங்க. இந்த குப்பைகள், வதந்திகள், பொய்கள் எல்லாம் அவுத்து விடுறானே, அதுக்கெல்லாம் செலவழிக்க நம்ம தயாரா இருக்கிறோம். சினிமாவுக்கு தயாரா இருக்கிறோம். எதுக்கு தயாரா இல்ல? Hadhees கள் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்ன போதனைகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிகள். அதனால கஷ்டப்பட்டாவது வீட்டுக்கு ஒரு Tamil Quran இருக்க வேண்டும். கஷ்டப்பட்டாவது Hadhees நூல்கள் என்று வந்திருக்கிற எல்லாம் Tamil ல வர வர வாங்கி வச்சிருக்கணும். ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இருக்கணும். குழந்தை சும்மா இருக்கும் போல எடுத்து படிக்கணும். கண்ட கண்ட புஸ்தகத்தை தூக்கம் வரலையான்னு படிக்கிறோமா, Hadhees புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கணும். 4 Hadhees படிச்சா 4 சட்டம் அதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அது சஹீஹுல் புகாரியில 2427வது Hadhees ல என்ன இருக்குன்னா, கிராமவாசி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கீழே கிடக்கிற பொருளை எடுப்பது பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று சொல்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எடுக்கிற தப்பில்லை, எடுத்துக்க, எடுக்கலாம். ஆனால் அறிவுஹா சனா, ஓராண்டு காலம் அது பற்றி அறிவிப்பு செய்து கொண்டே இரு. ஒரு வருஷ காலம் வரைக்கும் நீ பாதுகாக்கணும். என்ன செய்யணும்? இப்படி அறிவிக்கணும். இந்த மாதிரி ஒரு பரிசு எடுக்கப்பட்டிருக்கிறது, அடையாளம் சொல்லி என்னிடத்துல பெற்றுக் கொள்ளலாம் என்று வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போர்டு வைக்கணும். அல்லது யாரு அறிவிப்பாங்களோ நம்ம தமுக மாதிரி ஒரு ஆபீஸ்ல அங்க உள்ள சங்கத்துல கொடுத்துடணும், போர்டு எழுதி போட்டுடணும். இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறது, அடையாளம் சொல்லி பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு வருஷ காலத்துக்கு அறிவிச்சுக்கிட்டே இருக்கணும். அவன் உரிய வந்து கரெக்டான வந்து அதை வந்து சொன்னான்னு சொன்னா அதை வந்து கொடுத்துடணும். அதுக்குள்ள அடையாளம் சொல்லி என்னுடையதான், 6 மாசம் கழிச்சு கேட்டாலும் கொடுத்துடணும். ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அழகா யூஸ் பண்ணிக்கு, அப்ப ஹலால் ஆயிடும். ஒரு வருஷத்துக்கு யாரும் வரலங்கும் போது அப்புறமேல அதுக்கு மேல ரிஸ்க் கொடுக்க மார்க்கம் விரும்பல. அப்ப ஒரு வருஷ காலத்துக்கு வச்சிருக்கணும்னு சொல்லுது. வச்சிருக்க சொல்லல, அறிவிக்க சொல்லுது. அறிவிக்கணும். எங்கெல்லாம் அதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, நம்மள்ட்ட ஒரு இது மாதிரி கூட்டம் இருக்கா, நம்மகிட்ட ஒரு பேக் ஒண்ணு கிடைச்சிருங்க, யாராவது உரிய இருந்தா சொல்லி வாங்கிக்கிறங்க அப்படிங்கணும். திருப்ப எந்த ஏரியாவில எடுத்தோமோ அந்த ஏரியாவுல நடக்கிற நிகழ்ச்சிகள், சந்தர்ப்பங்கள் முடிஞ்ச அளவுக்கு எப்படி நம்ம சக்திக்கு உட்பட்டு, அதுக்காக 2 லட்ச ரூபாய் ஒரு 100 ரூபாய் எடுத்ததுக்காக வேண்டி 200 ரூபாய்க்கு நோட்டீஸ் வச்சா கொடுக்க முடியும்? அப்படி அவசியம் கிடையாது. சக்திக்கு உட்பட்டு உங்க கையை பிடிக்காத அளவுக்கு நீங்க என்ன செய்யணும், உங்களால ஏண்ட அளவுக்கு அறிவிக்கணும், அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அப்ப அவரு கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரை, ஒரு காட்டுல ஒரு ஆடு ஓடிக்கிட்டு இருக்குது தனியா காட்டுல, அந்த ஆட்டை என்ன செய்யறது, அது கீழே கிடந்த பொருள் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அதை எடுத்துக்காது, உனக்கு ஹலால். ஏன்னா காட்டுக்குள்ள ஓடி வந்த ஆட்டை வந்து ஓனாய் தான் இங்க போகுது, நீ எடுக்கலன்னா ஓனாய் தின்ட்டு போயிடும், நீ எடுத்துக்கப்பான்ட்டாங்க ரசூலுல்லாஹி சொல்லுவோம். உடனே என்ன செய்யறாரு, இவருக்கு ஒரு சந்தோஷம் தாங்க இல்லை, எடுத்துக்க சொல்லிட்டாரு. அப்ப ஒட்டகம் போனா எடுத்துக்கலாமாங்கிறாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்படி செவந்து கோவம் வந்துடும். இந்த மாதிரி அக்கிரமமான கேள்வி என்ன செஞ்சிருவேன், வேற எதுவும் கோவப்பட மாட்டாங்க, அவ்வளவு மென்மை. இந்த அடுத்தவன் சொத்துக்கு ஆசை, இந்த பிராடு மாதிரியான கேள்வி வந்துச்சுன்னு வைங்க, கோவம் அந்த மாதிரி வந்துடும். இப்ப தமஅர வஜ்ஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்படியே செவந்து அப்படி புரிஞ்சு போச்சு. சொன்னாங்க, ஒட்டகத்தை பத்தி உனக்கு என்னடா அது, என்ன ஒட்ட ஓனாய் தின்றுமா? அது அது பெரிய பிராணி, அது பாட்டுக்கு சுத்தி எத்தனை நாள் தான் சுத்திக்கிட்டு நிற்கும். அது பாட்டுக்கு அது கிட்ட நெருங்காது. ஓனாய் நாயெல்லாம் என்ன செய்யாது, நெருங்காது. அவன் நல்லா சொன்னா வீட்டுக்காரன் பிடிச்சிக்கிடுவான். அதனால இந்த சின்ன கோழி இது மாதிரி காட்டுக்குள்ளேயா இருக்கணும், ஓனாய் பிடிக்கிற மாதிரி இடமா இருக்கணும். தெருவுல ஒரு ஆட்டுக்கே சொல்லிட்டாங்கன்னா அடுத்த தெருவுல ஒரு கோழியை பிடிச்சி அமைக்கிற கூடாது. அது ஊருக்கு இல்லை, இது ஊருக்கு சொல்லலை, இது காட்டுக்கு சொன்னது. ஓனாய் பிடிச்சு போயிருங்கிற இடத்துல அந்த கோழி வந்து விடுமையானால் நீ எடுத்துக்க. இது தெருவுக்குள்ள ஓனாயெல்லாம் வராது. அந்த இடத்துல அடுத்த வீட்டு தெருவுல உள்ள கோழி நம்ம அமைக்கிற கூடாது. ரசூல் ஆட்டுக்கே சொல்லிட்டாங்க, ஓனாய கோழி அமைக்கலாம், அமைக்கிற கூடாது. அப்ப எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இந்த மாதிரி எல்லாம் சட்டம் எவ்வளவுக்கு கவனிக்கிறாங்க பத்தியெல்லாம். அடுத்தவர் நலன்கிறதுல சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருங்கிற ப்ரூஃப் ஆகுதுங்க. அல்லாஹ்வுடைய தூதரா இல்லைன்னு இதை பத்தி நாம எவனா பேசிருக்கானா? மக்களை பத்தி எந்த தலைவனாலும் பேசுறானா? வருமான அரசாங்கத்துக்கு வருதுன்னா கண்ணு கடத்தக்கூடாதுன்னு பேசிட்டு வாங்க. இப்ப ஆனா குடிச்சா என்ன, அவன் மூளை கெட்டு போயிருமே, மக்களுக்கு பாதிப்பு தானே, பொண்டாட்டி போட்டு அடிப்பானே, தாய் தாளம் தெரியாத விபச்சாரம் பெருகி போயிருமே, அவன் ஆண்மை இல்லாம போயிருவானே, அவுத்து போட்டு தெருவுல எவனா நினைக்கிறானா? ரோம நடத்துறவன் ஒரு தலைவனா இருக்கிறவன் நினைக்க மாட்டான். லாபத்துக்கு என்ன வேணாலும் செய்வான். என்னடா இதையெல்லாம் பாக்குறாரு. கீழே கிடக்கிறது அம்மா சொல்றாரு, கலந்து கொடு, எடுத்துறாத, தள்ளுபடி பண்ணிடு. இதையெல்லாமா அல்லாஹ்வுடைய மார்க்கமா இல்லைன்னா, அல்லாஹ்வுடைய தூதரா இல்லைன்னா அந்த அளவுக்கு இறைய செய்யலாம்னு சொல்லியே இருக்க முடியாது. இந்த போதனைகளை பார்த்து பார்த்து அந்த அவங்க அல்லாஹ்வுடைய கன்ஃபார்ம் ஆகுது. வேற அர்த்தம் தேட வேண்டியதில்லை. சொன்னதுல தெரியுதுங்க. என்னவெல்லாம் சொல்றாரு பாருங்க. ஒரு 100% நேர்மையானால் மட்டும்தான் சொல்ல முடியும். இவ்வளவு கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் இருந்தா கூட சொல்ல மாட்டான். அம்மா இதை சொன்னா அதை கேட்பானே நம்மள்ட்ட. இதை பத்தி நான் வந்து எத்தனா திருடி இருந்தா நான் 100 ரூபா திருட்ட பத்தி பேச இயலாது. இதை கேட்ட நீ எத்தனா திருடுன்னு கேட்டுருவான்ல. இதையெல்லாம் ஒருத்தர் சொல்றாருன்னு சொன்னா அவருடைய வியாபாரம் அவ்வளவு சுத்தமா இருந்திருக்குது, அவருடைய கொடுக்கல் வாங்கல ஒரு சுத்தம். ஒருத்தன் பல்லு போட்டு கேட்க இயலாது, நாக்கில பல்ல போட்டு. அப்படி இருந்த ஒருத்தராலதான் இதெல்லாம் சொல்ல முடியும். இதெல்லாம் கீழே கிடந்தா கூட இருக்க மாட்டார் அவர். அவர் நேற்று எடுத்திருந்தா அதை சொல்ல முடியுமா? கேட்டிருக்க மாட்டாங்க. அப்ப அது கூட இருக்க மாட்டார். அப்படி ஒரு 100% சுத்தமான வாழ்க்கை நபிசல்லாசத்துக்கு இதாச்சா. இதை சொல்றாங்க. இன்னொரு ஒரு கெட்ட பழக்கம் நம்மள்ட்ட, உங்களுக்கு டவுன்ல உள்ள ஆளுக்கெல்லாம் தெரியாது, கிராமங்கள்ல எங்களுக்கெல்லாம் தெரியும். என்ன செய்வாங்க தெரியுமா? கிராம பகுதிகளில் மாடு ஆடு அடுத்த வீட்டு மாடு ஆடு வருதுன்னு வைங்களேன், அது பாலை கறந்து குடிச்சிருவாங்க. ஆட்டை தான் திருடக்கூடாது, மாட்டை பாலை கறந்து.
வந்துருச்சுல பாலுகிற நேரத்துல. இது சாதாரண, இதெல்லாம் கிராமங்கள்ல ரொம்ப சர்வசாதாரணமா என்ன செய்றாங்க, பிறருடைய மாடுகள், அவிழ்த்து விடப்பட்ட மாடுகள் ஒட்டகைகள்ல ரொம்ப பக்குவமா ஏமாற்றம் செய்வார்கள். பால் கறந்து கிடக்கூடிய பழக்கம் கிராமங்கள் இன்னைக்கு வரைக்கும், முஸ்லீம் கிராமம், முஸ்லீம் அல்லாத கிராமம், விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய வயல் வரப்புகளோடு ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம் இந்த கூத்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை கவனிக்கிறாங்க. என்ன எதைத்தான் விட்டாங்கன்னு பாருங்க, இதை போய் கவனிக்கிறாங்க. நாட்டை என்ன செய்யலாம், நாட்டை என்னத்தை விடல, ஒரு விஷயத்தை விடல. சொல்றாங்க 2435 புகாரியில சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் எவரும் இன்னொருவனுடைய கால்நடையில அவனது அனுமதி இல்லாமல் பால் கறந்து அருந்திராதீர்கள். இன்னொருவனுடைய கால்நடையில லா யஹ்லிபன் அஹதுன் மாசியத்த இம்ரஇன் பிகைர் இத்னிஹி, இன்னொருவனுடைய கால்நடையில அவனுடைய பர்மிஷன் இல்லாம யாரும் பால் அருந்தி விடாதீர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி நீ குடிக்கிறதுக்கு வச்சுக்கிற தண்ணியை ஒருத்தன் அடிச்சிட்டு போயிட்டான்னு சொன்னா, நீ சாப்பிடுறதுக்குள்ள ரொட்டி திருட்டு போயிட்டானா நீ என்ன விஷுவ? அதை நீ விரும்புவாயா? அப்ப உன் வீட்டுக்குள்ள பாதுகாத்து வைத்திருக்கிற பொருளுக்கு எவ்வளவு செக்யூரிட்டி இருக்கிறதோ, தெருவுல அவிழ்த்து விடப்பட்ட மாடு ஆடுகளுக்கும் அதே செக்யூரிட்டி உண்டு. இன்னொருத்தன் சொத்துக்கு நீ உன் பெட்டியில பூட்டி வச்சுக்கிற தூக்கிட்டு போனால் அதை எப்படி நீ வந்து ஆத்திரப்படுவாயோ அது மாதிரிதான் அவன் ஆத்திரப்படுவான். அவன் பொருள் அது, நம்பி விடுறான். நாளைக்கு உன் ஆட்டை நீ விடுவ, உன் மாட்டை தெருவுல விடுவ. இப்படி கறந்து குடிக்கிற மாட்டுடைய லாபமே அதானங்க லாபம். மாடுகளுக்கு ஒட்டகங்களுக்கு தீனி போடுறதுனால கிடைக்கிற லாபம் அந்த பால் தான். நீ லாபத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவனை தீனி போடுற அவன் தள்ள சுமத்தனு சொன்னா எந்த நியாயம் இது? இது வந்து அயோக்கியத்தனம். வெளிப்படை. அதான் இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, வெளிப்படையாக வைக்கிற பொருள்களையும் திருடிடக்கூடாது. நான் அவுத்துட்டேன்னா திருடினேன், ஏன் வெளியே விட்டான் என்று கேட்டக்கூடாது. அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, உப்பு மூட்டையெல்லாம் தெருவுல வைப்பாங்க. இப்ப உப்பு மூட்டை வச்சா சாக்கு தான் மிச்சமா இருக்கும், அழுதி போயிருவாங்க. அந்த காலத்துல எல்லாம் உப்பு திருடக்கூடாது, பாவம் வழங்கி வச்சிருந்தாங்க. எதை திருடினாலும் திருடலாம், எதை செய்யக்கூடாது, உப்பு திருடக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திர ரீதியான ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. உப்பு திருட மாட்டாங்க. ரெண்டாவது, உப்பு ரொம்ப கம்மியான ரேட்டு. நாங்கெல்லாம் கடை வச்சிருந்த காலத்துல மூட்டை வந்து 5 ரூபா தான். நாங்க கடை வச்சிருந்த காலத்துல ஒரு மூட்டை 100 கிலோ உப்பு மூட்டைக்கு ரேட்டு 5 ரூபாய். அப்ப அதுக்கு முந்தின காலத்துல இன்னும் கம்மியாவெல்லாம் இருந்திருக்கும். அப்ப உப்புங்கிறது 100 கிலோக்கு 5 ரூபாண்டா என்ன கணக்குல விற்கிறது பாத்துக்கிறீங்க. அவ்வளவு சீப்பா இருந்த ஒரு காலம். அதை கூட திருடக்கூடாது. இப்ப முப்பெல்லாம் பேக்கிங் உப்பா போச்சு. உள்ள வச்சா கட்டின வீணா போன்னு தெருவுல வச்சாங்க இந்த காலத்து சாக்குல. இப்ப எல்லாம் பாலித்தீன்ல போட்டு பேக் பண்ணி வந்ததுனால இப்ப எல்லாம் இந்த துவரம்பருப்பு பக்கத்துல உப்பு அடிக்க வைக்கிறான். அது வேற காலம். அந்த காலத்துல வெளியே வைக்க மாட்டான். அந்த காலத்துல வெளியே வைக்கும் போது அந்த மாதிரி வைக்கிற பொருள் இருக்குன்னு வைங்க, திருடிடக்கூடாது. விறகு இருக்க, விறகு ரூம் போட்டா விறகு வச்சுப்பான். இந்த மாதிரி கடைக்குள்ள அடைச்சு போட்டு இரும்பு போட்டா போட்டு வச்சிருப்பான். விறகுங்கிறது ஒரு திறந்த வெளியில தான் போட்டு வச்சிருப்பான்.
விறகு போய் திருட்டு வந்துடக்கூடாது, திறந்தானே கிடக்குது. இந்த ஆட்டுல இருந்து விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, வைக்க போற வந்து அதுக்குன்னு தனி பில்டிங் கட்டி 25 லட்சம் ரூபாய்க்கு அதுக்குள்ள வைக்க போற அடிக்க வைப்பான். வைக்க போற திறந்த வெள்ளம் வைப்பான். வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோலை வந்து அப்படிதான் அடிக்க வைப்பான். திறந்தானே கிடக்குன்னு ஒரு 2 நாளைக்கு உருவிட்டு வந்துடலாமா மாட்டுக்கு திணி போடாது. அப்ப திறந்து கிடக்கிற பொருளா இருந்தாலும் பிறர் பொருளாக இருந்தால் தொற்றாது. அதான் இதுக்கு அர்த்தம். கால்நடைக்கு மட்டும் பால் கறக்கிறதுக்கு மட்டும் உள்ள விஷயமா நீங்க எடுத்துக்க கூடாது. இதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பிறர் நலம் நாடுதல். இந்த பிறர் நலம் நாடுறதுலயே இன்னொன்னு சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், இது ரொம்ப உச்சகட்டம். இதையெல்லாம் எவனுமே எந்த ஒருத்தனும் உலகத்துல கவனிச்சது கிடையாது. நீங்க ஒரு சபையில இருக்கிறீங்க, சாப்பாடு வருது. இப்ப நோம்பு திறக்க பேரிச்சம்பழத்தை வச்சுக்கிறோமே, பேரிச்சம்பழம் வருது, 50 பேர் இருக்கிறீங்க, ஒரு 50 பேருக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பேரிச்சம்பழம் எடுக்கிற மாதிரி வருது வைங்களேன். இப்படி காட்டிட்டு வருவாங்க, கொத்தாள் அதாவது சாக்லேட் கொண்டு வர்றாங்க, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு எடுப்பாங்கன்னு சொல்லித்தான் அதை ஒண்ணு ஒண்ணு எடுங்கன்னு எழுதி வச்சா அதை சீட்டா வைக்க முடியாத அப்படி வைக்க மாட்டாங்க, இப்படி காட்டிட்டு வருவாங்க. இதுல என்ன செய்யணும், இப்ப இவ்வளவு பேர் இருக்காங்க, குறைஞ்சபட்சம் ஒண்ணு எடுத்தாதான் எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எடுக்கணும். நம்மள என்ன செய்வோம், சில பேர் ஒண்ணு எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, கண்ணியமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. பல ஆளுக்கு என்ன செய்வாங்க, அப்படியே ஒரு அமுக்கு கொத்து ஒரு வாரத்துக்கு வீட்டுக்கு மிட்டாய் வாங்குற தேவை இல்லை, இப்படி கணக்கு பண்ற ஆளுக்கே இருக்குது. இப்படி இருக்கிற ஆட்களை நீங்க பாக்குறீங்க. 4 பேர் உட்கார்ந்து சாப்பிடுறோம், சாப்பிடுறதுக்காக வேண்டி கொஞ்சோண்டு கறியை கொண்டா வச்சிருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு துண்டு எடுத்தால் அது தப்பு இல்லை, எல்லாரும் ஒண்ணு எடுக்கும் போது அப்படி ரெண்டு எடுத்து வச்சுக்கிறது இவர் மட்டும். ஏன் தின்னுட்டு அப்புறம் எல்லாருக்கும் இருக்குமான்னு மிச்சம் இருக்கான்னு பார்த்து எடுக்கணும்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பேர்ச்சம்பழம் தானே உணவு. பேர்ச்சம்பழத்தை அப்படி ரொம்ப